ஒரு நீதியரசரை தகுதி நீக்கம் செய்யணும்னா அவருடைய மிஸ்கண்டக்ட் அதை வச்சு தகுதி நீக்கம். நான் மேல்முறையீடு போகணும், அதுதான் சரியான முறை. நீதியரசர் G.R.சுவாமிநாதன் கடந்த எட்டு ஆண்டுகளாக எழுபத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐந்து வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கியுள்ளார். தீபத்தூண் விவகாரம் ஒரு நெருப்பு இன்று இந்தியா முழுவதும் பரவும் தீயாக மக்களிடம் இருந்து வருகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்தியா கூட்டணி சார்பில் நாடாளுமன்ற மக்களவை நாடாளுமன்றத்தில் வந்து சபாநாயகர்கிட்ட வந்து இம்பீச்மெண்ட் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க G.R.சுவாமிநாதன் அவர்கள் மேல. அதை சம்மந்தமாக பேசுவதற்கு நம்மளோட வந்து வழக்கறிஞர் முனீசன் அவர்கள் இணைந்துள்ளார். அவர்கிட்ட நம்ம பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்
சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இம்பீச்மெண்ட்னா என்ன சார்?
ஆஹ் பரபரப்பா தமிழ்நாட்டில் நடந்துக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா மீடியா சேனல்ல இருந்து நம்மளுடைய நாடாளுமன்றம் வர பல மாநிலங்கள்ல இந்தியா முழுவதும் எதிரொலிச்சுட்டு இருக்கிற ஒரு சம்பவம் இம்பீச்மெண்ட். இந்த இம்பீச்மெண்ட்ற வார்த்தையை இன்னைக்கு இந்தி கூட்டணி எம்பிக்கள் எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீதியரசர் G.R.சுவாமிநாதன் அவர்கள் திருப்பரங்குன்றம் தீபத்தூண் ஏற்ற விஷயமா அளிச்ச ஒரு தீர்ப்பின் உத்தரவின் அடிப்படையில இந்த இம்பீச்மெண்ட் வந்து சபாநாயகர் மத்தியில கொடுத்திருக்காங்க. இம்பீச்மெண்ட்னா அவருடைய தகுதி நீக்கம் செய்யறது.
சார், இந்த இம்பீச்மெண்ட் மூலியமா ஒரு நீதிபதியை தகுதி நீக்கம் பண்ணலாமா, பண்ண முடியுங்களா?
இப்போ ஒரு நீதியரசரை தகுதி நீக்கம் செய்யணும்னா அவருடைய மிஸ்கண்டக்ட் அதை வச்சு தகுதி நீக்கம் செய்யலாம். இல்ல அவர் பிசிக்கலாவும் மென்டலாவும் இருக்காரு அப்படின்னா அவரை த தகுதி நீக்கம் செய்யலாம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இம்பீச் பண்ற வார்த்தைய இந்த இடத்துல யோசிக்கணும். இப்போ நான் ஒரு வழக்கறிஞர், ஒரு இந்திய பிரஜையா நம்ம சட்டத்துக்கு அனைவரும் சட்டத்தின் முன் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சோ அதன் அடிப்படையில ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு நம்ம மேல வழங்குற ஒரு தீர்ப்பு நமக்கு ஆகுது. நான் எனக்கு என் மீது ஒரு ஒரு தீர்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதனால நான் வந்து அந்த நீதிபதி மேல இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுங்கன்னு நான் யார்ட்டையுமே கேட்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் மேல்முறையீடு போகணும், அதுதான் சரியான முறை. சட்டத்தை நம்ம எடுத்துட்டு போற விதமும் அதுதான். நீதியரசர் முன்பு நடந்த இந்த திருப்பரங்குன்ற தீபத்தூண் இஷ்யூ தீர்ப்பு எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் மேல்முறையீடு எடுத்துட்டு போகணும். சோ அந்த மாதிரி எடுத்துட்டு போறதான் ஒரு சரியான அர்த்தமே கூட. இம்பீச்மெண்ட் என்ன அவருடைய தீர்ப்புக்கு எதிராக இருக்கக்கூடாது, அவருடைய செயலுக்கு எதிராக இருக்கிறது தான் சரியான விதமா இருக்கும்.
சார், தமிழ்நாட்டில் வந்து நிறைய தீர்ப்புகள், நிறைய நீதிகள், நிறைய நீதியரசர்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் முக்கியமாக G.R.சுவாமிநாதனுடைய இந்த தீர்ப்புக்கு மட்டும் ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? மேலும் இந்த G.R.சுவாமிநாதன் அவர்களுடைய கடந்த கால தீர்ப்புகள் மற்றும் அவர்களுடைய கடந்த அந்த பாதைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிகவும் நேர்த்தியான கேள்வியும் கூட. நீதியரசர் G.R.சுவாமிநாதன் கடந்த எட்டு ஆண்டுகளாக, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் எழுபத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐந்து வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு விதமான தீர்ப்புகளின் அடிப்படை மிகவும் பேசுபொருளாக இருந்து வந்தது. அதன் தமிழகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் நன்கு அறியக்கூடிய ஒரு செயலும் கூட. அவ்வாறு அவரது வேலை என்பது காலை ஒன்பது மணி ஆரம்பித்து மாலை வேலை இருக்கும் வரை இருந்து தன்னுடைய கடமையை பணியை செம்மையாக திறம்பட செய்து வந்திருந்தார். தற்போது கடந்த காலங்களில் திருப்பரங்குன்ற தீபத்தூண் விவகாரம் என்பது மிகவும் அதே போன்று பேசுபொருளாகி வந்தது. ஆனால் தமிழகம் முழுவதும் ஒரு பேசுபொருளாக இருந்த விவாத பொருள் இந்தி கூட்டணி எம்பிக்கள் மூலமாக சபாநாயகரிடம் வழங்கிய இம்பீச்மெண்ட் அதன் அடிப்படையில் இந்தியா முழுவதும் மிகவும் பரவலாக பேசுபொருளாக ஆகிவிட்டது. திருப்பரங்குன்றம் விவகாரம் அடுத்ததாக வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி தமிழக அரசு சார்பாகவும் மாவட்ட கலெக்டர் அவர்களும் கோவில் நிர்வாகம் சார்பாகவும் முக்கியமாக தலைமைச் செயலாளர் காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என்பது உத்தரவு பிறப்பித்த பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சோ அதன் அடிப்படையில் இந்தியா முழுவதும் பரபரப்பாக எதிர்பார்க்கக்கூடிய இந்த திருப்பரங்குன்ற தீபத்தூண் விவகாரம் டிசம்பர் பதினேழாம் தேதி எவ்வாறு இருக்கும் என்பதை இந்திய மக்கள் முழுவதும் மிகவும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றனர். ஏனென்றால் இந்த தீபத்தூண் விவகாரம் என்பது அன்றைய கார்த்திகை அன்று தீபத்தூணில் ஏற்ற முடியாத ஒரு நெருப்பு இன்று இந்தியா முழுவதும் பரவும் தீயாக மக்களிடம் இருந்து வருகின்றது. நன்றி.